எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக சமோசா தாங்க செய்ய போகிறேன். சமோசாவுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வர கொத்தமல்லியை அப்படியே நுணுக்கி விட்டு போட்டிருக்கேன். இது மாதிரி போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக தான் போட்டிருக்கேன். கூட கடுகு கடலப்பருப்பு, வெங்காயம், அதுக்கப்புறம் சாப் பண்ண கேரட்டு, நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அப்படியே அப்படின்னா கேரட் கொஞ்சம் நல்லா வேகும். உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு, அதுக்கப்புறம் மிளகாய் தூள், மஞ்சத்தூள், நீ சமோசா சாப்பிடல சாமி?
ம்.
வேண்டி தங்கமயிலு.
டியூஷன் போயிட்டு வரேன்.
அவ்வளோதாங்க. உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு. நீங்கள் மிளகாய் தூள் போல் பதிலாக கறி மசாலா போட்டுங்க. சிக்கன் மசாலா, கறி மசாலா அதெல்லாம் போட்டால் கூட வாசம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரக பொடி இதெல்லாம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். கேரட் போடாமல் வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு கூட தாளிக்கலாம். நம்மளோட இஷ்டம் தாங்க. உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை பொறுத்த வரைக்கும் எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நல்லா ஒரு பரட்டு பரட்டிடுறேன். பரட்டிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இருங்க, கொத்தமல்லி தழை போட்டலாங்க. போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். நான் கிளறி கொடுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், வேலையே முடிஞ்சிச்சு நமக்கு மசாலா வேலை. நீங்கள் இதில் வந்து வேக வச்ச நிலக்கடலை சேர்த்திக்கங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு வேக வச்சு எடுத்து வைக்கல, அதனால தான் வைக்கல. ஆனால் இது கூட உருளைக்கிழங்கு கூடயே சேர்த்திக்கிட்டிங்கனாக்கா நடுகாண்ட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான், இதை எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு ஆற வச்சு ஒவ்வொரு இது எடுத்துக்கலாம்.
சமோசாக்கு மாவு பிணைஞ்சிட்டேன். கோதுமை மாவு தான் பிணைஞ்சிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் ஓமம் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் ஓமம் போட்டு நல்லா மாவில் போட்டு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிட்டேன். கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சிருக்கிறேன், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு நமக்கு மாவும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே மாவை உருட்டி உருட்டி உருண்டை பிடிச்சி சமோசாக்கெல்லாம் வச்சு வச்சு போட வேண்டியது தான். நான் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, சமோசா சீட்டு வாங்கிட்டு வந்திருந்தா டக்குன்னு செஞ்சுருக்கலாம். ஆனால் இந்த சமோசா சீட்டு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அந்த டேஸ்ட்டு மேலே வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது, சல்லுன்னு தான் இருக்கும். அதனால தான் சரி நாமளே இந்த மாவை பிணைஞ்சு செய்யலாம் அப்படின்னா இதை செய்யறதுக்கு ஆள் இல்லைங்க. அப்பா எவ்வளோ வேலையாக இருக்குது இந்த சமோசா செய்யறது. அதனால தான் வீட்டில் யாருமே சமோசா செய்ய மாட்டேங்கிறாங்க. சரி, எங்கள் வீட்டுக்காருக்கு பிறந்த நாளாச்சே, சரி அதனால் இன்றைக்கி சமோசாவாக செஞ்சு கொடுக்கலாம், இனிப்பு எதை எடுத்தாலும் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க அப்படின்னு இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தா எவ்வளோ வேலை வாங்குது. கொஞ்சமாக அப்படி உருண்டை பிடிச்சிக்கங்க. சமோசா அந்த சீட்டு பிடிக்கிறத சொல்கிறேன். காணாங்க, இப்படி கொஞ்சம் நீட்டை வாக்கலாம், சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். எப்படிங்க, ஏதோ நமக்கு தெரிஞ்ச சமோசா சீட்டு. இதை அப்படியே குறுக்கால் ஒரு கட் பண்ணிவிட்டு தண்ணி தொட்டு இப்படி ஃபுல்லாக பண்ணிவிட்டு பண்ணால் கோன் மாதிரி வந்துடும். இந்த கோனில் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிற சமோசா ஃபில்லிங்கை வச்சு நான் கொஞ்சம் நிறக்க வைக்கிறேன், ஆனால் கம்மியாக தான் வைப்பாங்க. ஃபுல்லாக தண்ணியை தொட்டு இதை அப்படியே சீல் பண்ணிட்டோமாக்கா இதுதான் நம்ம சமோசா. அவ்வளோதாங்க. சூப்பராக சமோசா டிங்குன்னு ரெடி ஆயிடுச்சு. எப்படி டிங்குன்னு ரெடி ஆயிடுச்சு. ஐநாது சமோசா சுட்டு எடுத்துக்கிட்டான். ஒரு ட்ரிப்பு வந்து போட்டு பொரித்து எடுத்து வச்சுருங்க. மறுபடியும் ரெண்டாவது ட்ரிப் ஒரு ட்ரிப் போட்டு எடுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும், சரிங்களா? ஒரே ட்ரிப் போட்டு எடுத்திங்கன்னா மொறுமொறுப்பு வராது. ஒரு 2 ட்ரிப் போட்டு எடுத்திங்கன்னா தான் மொறுமொறுப்பாக இருக்கும், சரிங்களா? நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு.
மஞ்சள் காட்டில் கொஞ்சம் தாங்க கொத்தி முடித்தோம். மீதியெல்லாம் கொத்தவே முடியல. அதுக்குள்ளே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்ததுனால பாருங்கள் பூண்டு எவ்வளோ அப்படியே முளைச்சி போயிருச்சுன்னு சொல்லிட்டு நல்லா உயரமாக பூண்டு வந்துருச்சு. இப்படியே விட்டோமாக்கா மஞ்சள் வந்து வளர்ந்து வராது. அதுக்காக சரி பூண்டுங்களை மட்டுமாவது அப்படியே பிடுங்கிடலாம் அப்படின்ட்டு பூண்டுங்களை மட்டும் அப்படியே கையில் பிடுங்கி பிடுங்கி விடுறாங்க. ஏன்னா ஈரமாக இருக்கிறதுனால கொத்த முடியாது. அதுக்காக கையில் மட்டும் பூண்டுங்களை பிடுங்கிக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள் அப்படியே கத்தை கட்டுறவராட்டம் கீரையை கத்த கட்டுற ஒரு ஆட்டம் அப்படி பிடுங்குறாரு பார்த்தீங்களா? அவ்வளோ பூண்டு முளைச்சிருச்சு. இப்போ இது பிடுங்கிட்டு கொஞ்சம் வெயில் வந்ததுக்கு அப்புறமேட்டு மறுபடியும் வந்து இதே இடத்துல கொத்தி விடணும் இந்த இடத்த. அப்போ தான் வந்து அந்த பிடுங்கின வேர் அத்துக்கிட்டு வந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் மறுபடியும் கிளறி விட்டோமா தான் மறுபடியும் நல்லா வரும் அது. சரிங்களா? அந்த வேலை தான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்குது. ஒரு 3 பேர் சேர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. எல்லாம் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு செய்யறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல. அதுவும் இதில் ஒரு அம்மா வயசானவங்க வருவாங்க. அவங்க நல்லா பாட்டெல்லாம் பாடுவாங்க. அவங்க பாட்டு பாடும்போது நிச்சயமாக ஒரு ட்ரிப் நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். ரொம்ப சினிமா பாட்டுலேருந்து பழைய அந்த கும்மி பாட்டுலேருந்து இதெல்லாம் பாடிக்கிட்டே வந்து களை கொத்துவாங்க. அதெல்லாம் கொத்தும் போது நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓடியாடுறேன் ஓடியாடுறேன் ஓடியாடுறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கிழங்கு காட்டில் வந்து கிழங்கு பிடுங்கி விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து சொன்னதுக்கப்புறம் இப்போ ஒவ்வொருத்தராக வந்து கிழங்கு கேட்டுட்ருக்காங்க. அப்படியே ரீட்டெயிலாக கொடுக்காம, இல்லை மொத்தமாக கொடுக்காம ஒவ்வொரு கிலோவாக கேட்குறவங்களுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு இப்போ வந்து பல்கான ஆர்டர் ஒரு 5 கிலோ கேட்டிருக்காங்க ஒருத்தர். அதுக்காக பிடுங்கி கொடுத்துர்லாம் அப்படின்னு அப்படியே தோட்டத்தில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடை போட்டு அப்படியே கொடுக்க போகிறோம். அப்படிதானக்கா?
ம் ஆ 2 கிலோ வேணுங்கிறவங்களும் கொடுத்துடலாம், 4 கிலோ வேணுங்கிறவங்களும்
ஆ ஆ அப்படிதான்.
பாரு,
கொடுத்துடலாம், 1 கிலோ வேணுங்கிறவங்களும் கொடுத்துடலாம்.
ஆ
பிரித்து பிடிக்குதா?
ஆமாம், கிழங்கு நல்லா சூப்பராக இருக்குதுங்க. நல்லா அப்படியே பூ மாதிரி வந்து போயிடுது,
நல்லா வேக்காடு நல்லா ஆகாது.
மல்லிகைப்பூ மாதிரி கொண்டாந்து
மல்லிப்பூ மாதிரி மலர்ந்து போயிருதான்.
தெரியலையே, நீ வீடியோ தெரிய மாட்டேங்குது, தெரியலையே.
வீடியோவில் அது அது என்னைக்கு வீடியோ தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது.
நான்லாம் வரலையே. நானு நான் கம்முத்துருக்கல.
இப்போல்லாம் வீடியோலாம் அது தெரிஞ்சால் ஒன்றும் சொல்கிறதெல்லாம் இல்லை.
ஏக்கா, என்ன இங்கெல்லாம் பிடிக்கிறியா கண்ணு?
பின்ன உன்னையும் வீடியோ தாங்க பிடிக்கிறேன்.
அக்கா கம்முனு அக்கா.
ஆ ஏன் பிடிக்கூடாது?
ஆஹா, பிடிக்கக்கூடாது என்னலாம். ஆஹா,
அப்படித்தான் பிடிப்பேன் எங்க வீட்டுக்குள்ள வந்து தெரியும்.
அப்படிதான் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாத்தையுமே நான் வீடியோ தான் பிடிப்பேன். என்ன பண்ணுவ சொல்லு?
ஒன்றும் பண்ண முடியாது.
அக்கா அந்த 4 கிலோ.
அந்த குட்டி குட்டியாக இருக்கிற கிழங்கு மட்டும் கொடுக்கா, மிச்ச கிழங்கு அதை நாம் வேவிச்சுக்கலாம். என்ன திலக்கா? மித்ததெல்லாம் வந்து பிடுங்கி கொடுத்துருங்க. நல்ல கிழங்காக்கிறதெல்லாம்.
கரெக்டாக போட்டு விட்டாக்கா
ம்
வேணா அப்புறம் பிடிங்கிக்கலாம்.
இப்ப வாப்பா, இதுல அடிச்சிருப்பா.
வெயிட்டு பத்தலினா கூட பிடுங்கிக்கிங்களா?
இந்தா புடி, அடிச்சு புடிய.
ம் ம்.
பாதி கிழங்குக்கு மேலே நம்ம பெருக்கா சார் சாப்பிட்டாரு. பெருக்கா சார் சாப்பிட்டதுக்கு போக மீதி தான் நம்ம வீட்டில் இருக்கிறது.
இந்த கிழங்கு தச்சோடுக்குன்னா இதோட இன்னும் இந்த நேட்டம் வந்து போன வரைக்கும்.
சாப்பிடுங்க.
ஆமாம், அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு.
5 ரூபா போச்சா?
இல்லை, எடை போடல.
கொஞ்சம் இதாயிருச்சு. பரவாயில்ல விடுங்க, நம்ம அது ஒரு ஜீவன் தானே.
இல்லை, எடை போடல இன்னும்.
அதெல்லாம் குட்டி கிழங்கு.
எல்லாம் கலந்து போட்டலாம்.
இந்த இப்ப அரை கொடுப்பேன்.
அக்கா திலகா குட்டியாக இருக்கிற கிழங்கெல்லாம் விட்டுருங்க, கொஞ்சம் நல்லா இருக்கிற கிழங்காவே போடுங்க.
அது மட்டும் தாங்க போடுறோம்.
என்ன
பெருசாக போட்டோம். தாத்தா கொடுவாள் ரெண்டுமே புடிங்கிட்டு வரத்தாத்தா.
ம்
நவுருக்கா.
ம் நான் தானே எடுத்துக்கிறேன். இந்தா இதை
கொடுவாள் பிடுங்கிட்டு வருதாமாங்கண்ணா, பார்த்து வெட்டுங்க.
இந்த கிழங்கு கரெக்டாக பட்டை மிளகாய்க்கு இந்த பக்கம்.
அடுத்த ட்ரிப்லாம் வந்து ஒரு 4 லைன் மட்டும் வீட்டுக்கு மட்டும் தேவையான அளவு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நிறையா வச்சு பராமரிக்க முடியல. இருக்கிற காடெல்லாம் மீதி இருக்கிற காட்டையும் மஞ்சளே போட்டு நட்டு போடலாம், ஊனி போட வேண்டியதுதான். ஓகே, இவங்க எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு வரட்டும். எங்கே நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னாக்கா சினிமாவுக்கு. நாளைக்கு வந்து லீவு, அக்டோபர் 2 இல்லைங்களா?
ம்.
அதனால் காந்தி ஜெயந்திங்கனால லீவு.
காந்தி ஜெயந்தியா?
அதனால் விகாஸ் தம்பியை கூட்டிக்கிட்டு இன்னைக்கு என்ன படத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம்னாக்கா.
அது நான் சொன்ன படம்.
நீ என்ன சொன்ன?
நானா புக் பண்ண சொன்னேன். என்ன படம்?
என்ன படம்?
மெய்யழகன்.
மெய்யழகன்.
ம்.
கார்த்திக்கும் அரவிந்த் சாமி நடித்த படத்துக்காக போகலான்னு. ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரக்டருங்க ரெண்டு பேருமே. அப்பத்து சூப்பர் ஸ்டார் அரவிந்த் சாமி, இப்பத்து சூப்பர் ஸ்டார் கார்த்திக். அதனால ரெண்டு பேரும் நடிச்சதுனால அந்த படத்தை போய் பார்க்கலான்னு இப்போ போக போகிறோம். போயிட்டு படம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு நாங்கள் ரிவ்யூ சொல்கிறோம் உங்களுக்கு. ஓகே, படம் வந்து அது என்னங்க,
அம்மா, பா உங்களை தான்.
ஏண்டா அந்த கேசட்டு இசை வெளியீடு பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, அதுலேயும் ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு.
மெய்யழகன்.
நாங்கள்
ஆடியோ லான்ச்.
ஆடியோ லான்ச்லேயும் செம்ம சூப்பர் ஆயிடுச்சு ஹிட்டு அப்படின்னாங்க. அதனால நான் சொல்ல வேண்டியதே இல்லை, படம் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அதனால போய் நானும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம். ம். இதெல்லாம் இங்கே இறங்கிறான்.
டேய் விகாஸ்,
படத்தில் இந்த கிளிங்கெல்லாம் வர்றது காட்டியிருந்தாங்க. இது உண்மையாலுமே நியூஸில் போட்டிருந்தாங்க ஒரு ட்ரிப்பு. இது மாதிரி வந்து கிளிங்களுக்கு ஒருத்தர் வந்து அரிசி வைக்கிறதா சொல்லி போட்டிருந்தாங்க. அதை நேரில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அரவிந்த் சாமி ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாருங்க. ஒன்றுமே இல்லைங்க, ஒரு கல்யாணத்துக்கு அவங்க போயிட்டு ரிட்டன் வராங்க. அந்த ஒரே ஒரு சின்ன கான்செப்டை ஒரு படமாக எடுத்திருக்காங்க, அவ்வளோதாங்க. அதையவே வந்து ஒரு 3 மணி நேரம் பார்க்குற அளவுக்கு ஒரு படமாகவே எடுத்துட்டாங்க. ஃபுல்லாகவே வந்து 2 பேரும் பேசிக்கிறதே தாங்க. கதாசிரியருக்கு தாங்க இந்த படத்தில் முழுக்க முழுக்க வேலை, வேறு யாருக்குமே வேலை இல்லை. அதில் இருக்கிற கேரக்டரே ஒரு 3-4 கேரக்டர் மட்டும்தான் இந்த படத்துலேயே வேலை அவங்களுக்கு. இவங்களுக்கு செலவுன்னு பார்த்தாக்க அந்த கல்யாணம் நடந்துச்சு பாருங்க, அந்த செலவு ஒன்று தாங்க செலவு. வேறு எந்த இடத்துலையுமே செலவே கிடையாது. ஆனால் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சூப்பரான படம் இது. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ஃபேமிலியோடு போய் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பரான படங்க. நீங்களுமே ஒரு ட்ரிப் போய் பார்த்துட்டு வாங்க.
அத்தா.
படம்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேச்சேரி கிளம்பி வந்தாக்கா
புரட்டாசியில் தான் மாதம்.
புரட்டாசில எங்கங்க மகாலி அமாவாசை வரும்?
வர வழி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஜனங்க ஜே ஜே ஜேன்னு நடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க.
மார்கழி மாசம் தானேங்க மகாலி அமாவாசை வரும்.
ஏதோ ஒரு மாதம் விடுங்க.
ஓமலூர்லேருந்து தாங்க இவ்வளோ பேர் நடந்து மேச்சேரிக்கு வந்துட்டு இருந்தாங்க.
எனக்கு தெரியல, கேளுங்க.
எங்களுக்கு பார்த்தோன்னே ஒரே ஆச்சரியமாக போச்சு, என்னடா இத்தனை பேர் நடந்து வராங்க
ஆமாம், ஜே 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 ஜே.
யாருங்க இங்க சாமி கும்பிட்டு?
அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு விடிஞ்சாக்கா அமாவாசை.
ஆமா, புரட்டாசி மாசத்துலயா?
அதனால் அன்னைக்கு நைட்டு வந்து நைட்டில் நடந்து வந்து பத்ரகாளி அம்மனை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு தாங்க இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. அடக்கடவுளே, நாம் இங்கேயே இருக்கிறோம், நமக்கு இது தெரியாமல் போச்சே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு இடையில இடையில வந்து டீ காஃபி எல்லாம் கொடுக்குறாங்க எல்லாருக்கும், நடந்து வர ஜனங்களுக்கு.
நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் சுண்டல் இந்த மாதிரி ஏதாவது
ரோடு நல்லா இருக்கு.
டேய் ஃபோன்ல விகாஸ் விட்டுடா, எனக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி போயிடும்.
ஸ்நாக்ஸ் ஐட்டமும் கொடுக்குறாங்க. எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஜனங்க நெடுக்குலேயுமே இந்த மாதிரி ஜனங்க நடந்து
டேய்.
சாயந்தரம்
வந்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, நாமளும் ஒரு ட்ரிப் போய் சாமி அங்கே என்ன கும்பிடுறாங்க, அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காகவாது போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் போனேன். அங்கே போனாக்கா அடுத்த நாள் புதன்கிழமை இல்லைங்களா? புதன்கிழமைக்கு நாளைக்கு புதன்கிழமைங்கிறதுனால சந்தைக்கு வந்து வர வேண்டிய பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கு வர சந்தையும் இருக்குது, அமாவாசையும் இருக்குது. எப்படி தான் மேச்சேரியில் வந்து கூட்டம் தாங்குமோ தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். அங்கேருந்து வர ஜனங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து கோயில் வாசல்லே படுத்துக்கிறாங்க, படுத்துட்டு இருந்தாங்க. அடடா, இங்கே வந்து படுத்துக்கிறாங்கப்பா அப்படின்னு எனக்கு தோணுச்சு எனக்கு அப்போ தான். அது மட்டும் இல்லாமல் கூத்து போட்டிருக்காங்க, கோயிலுக்கு முன்னாடியே கூத்து விட்டுருக்காங்க. எல்லா ஜனங்களும் அங்கேருந்து வர ஜனங்க எல்லாம் பாதி பேர் படுத்துக்கிறாங்க, பாதி பேர் வந்து கூத்து பார்த்துட்ருக்காங்க. அது இல்லாமல் கோவிலுக்கு முன்னாடியே அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கோவில் வாசல்லாம் சாத்திட்டாங்க. நான் கூட கோயிலுக்குள்ளே தான் இருப்பாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இல்லை, கோவில்லாம் நட சாத்திட்டாங்க. கோவிலுக்கு வாசலுக்கு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் இடங்கள்ல படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கூத்து பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கிற சாமியை நான் வாசல்லையே அந்த கொடி மரத்தை வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். நீங்களே காட்டுறேன் பாருங்கள், கோவிலில் ரொம்ப ஜெகஜோதியாக இருந்துச்சு. கோபுரமெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கோவிலுக்கு முன்னாடியே பாருங்கள், விகாஸ்ட்ட வீடியோ எடுத்து காட்டுறா எப்படியெல்லாம் படுத்திருக்காங்க அப்படிங்கிறத சொன்னேன். அவன் உடனே வீடியோ எடுத்திருந்தான் பாருங்கள். எல்லாம் முன்னாடியே சாமிக்கு கோயிலுக்கு முன்னாடி விளக்கேற்றிட்டு அங்கேயே படுத்திருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஆனாலும் ரொம்ப இதாக இருந்துச்சுங்க எனக்கு பார்க்கும்போது. அவ்வளோ தூரம் நடந்து வந்து இங்கே வந்து படுத்திருந்து அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு எப்படி ஜனங்க காத்திருக்காங்க பார்த்தீங்களா. நான் ஒரு நாள் கூட இந்த மாதிரி நைட்டு போனதே கிடையாது. ஆனால் இதுக்கு மேலேயாவது நம்ம நைட்டு போய் கட்டாயம் பார்த்துட்டு வரணும் சாமியை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். மகாளி அமாவாசை இல்லைங்களா, அதனால் நல்லா கூட்டம் கோவிலில். அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.